கனமழை. கனமழைன்னா சாதாரணமாக கடலூர் மாவட்டத்தில் அடிக்கடி இந்த புயலின் காரணமாக பல இன்னல்களை மக்கள், அதாவது பாமர மக்கள், அடித்தட்டு மக்கள், கீழ்த்தட்டு மக்கள் நிறைய பாதிப்புக்குள்ளாகியிருக்கிறாங்க கடந்த கால புயலில். இப்பொழுது நடக்கின்ற இந்த புயல் காரணமாக கடலூர் மாவட்டம் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி மக்கள் அவதிப்படும் ஒரு நிலைமையை, சூழ்நிலையை, இயற்கை சூழ்நிலை அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் விழுப்புரம் மாவட்டம் இதுவரை வரலாறு காணாத அளவிற்கு விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து மழை பெய்து, இந்த மழையின் காரணமாக பாதிப்புகள், பயிர் பாதிப்புகள், விவசாயிகளுடைய பாதிப்பு, வீடு மற்றும் வாகனங்கள், இல்லங்கள் ஒவ்வொரு இடத்திலும், அதாவது கடலூர் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடிய அளவுக்கு பல நிகழ்வுகள் இந்த இயற்கை சூழ்நிலையின் காரணமாக பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. அந்த பாதிப்பை தமிழக அரசு களம் கண்டு தமிழக அரசு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், துணை முதல்வர் அவர்களும் இதை உடனடியாக நிவாரணம் செய்து கடலூர் மாவட்டத்திற்குட்பட்ட ஒவ்வொரு கிராமத்திலும் நேரடியாக தொடர்பு கொண்டு அங்குள்ள ஆட்சியாளரை அணுகி, ஆட்சியாளர் அணுகுவது மட்டுமல்லாமல் நேரடியாக மக்களையும் தொடர்பு கொண்டு அந்த கீழ்த்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை சீர்தூக்கி பார்த்து மாவட்டத்தினுடைய இந்த நிகழ்வு, இயற்கையினுடைய இந்த நிகழ்வு, புயலின் காரணமாக ஏற்பட்ட அந்த நிகழ்வை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்பது எங்களது மாநிலத்தினுடைய தமிழக பாஜக ஓபிசி அணியினுடைய மாநிலத்தினுடைய கருத்தாக உங்களுக்கு முன்வைக்கிறோம். கோரிக்கையாக முன்வைத்து இதை நிவர்த்தி செய்து கொடுக்குமாறு தமிழக அரசை வேண்டுகோள் விடுக்கிறோம். அது மட்டுமல்லாமல் விழுப்புரம் மாவட்டத்திலும் அதே போல ஒவ்வொரு கிராமங்களிலும் சென்று அங்குள்ள மக்களை அணுகி வாழ்வாதார பிரச்சனை இந்த பேரிடர் கால புயலின் காரணமாக நடைபெற்ற இந்த இன்னல்களை தவிர்க்கும் விதமாக தமிழக அரசு சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்பதை முன்வைத்து உடனடியாக இதனுடைய காலத்தே இந்த நிகழ்வை மக்களுடைய துயரை துடைக்கும் விதமாக துரிதமாக போர்க்கால அடிப்படையில் மக்களை சார்ந்து அவருடைய வாழ்வாதாரத்தை நிலைப்படுத்தி கொடுக்குமாறு தமிழக அரசை தமிழக பாஜகவினுடைய ஓபிசி சார்பாக வேண்டுகோள் விடுக்கிறோம்.